இப்போ இறந்து போனவங்க வந்து, அதாவது துர்மரணம், இப்போ வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுடைய காலகட்டமே முடியறதுக்கு முன்னாடி அவங்க இறந்து போயிடுறாங்க அப்படின்னா, அவங்க நிஜமாவே ஆவியா தான் சுத்துவாங்களா?
உனக்கு பா அது பாட்டில் வாங்கி கொடுத்துக்கணும், உனக்கு கறி மீன் வாங்கி கொடுத்துக்கிட்டு சிகரெட் வாங்கி கொடுத்துக்கிட்டா இருக்க முடியும்? அது தப்பு.
ம்.
பிடிச்சது தப்பு. உடம்புல மற்றவங்கள பாதிக்கப்படுது இல்லையா?
ம்.
அதை என்ன பண்ணணும், அரெஸ்ட் பண்ணுற மாதிரி தான். அந்த டக்குன்னு பிடிச்சி அடைச்சி என்ன செய்யணுமோ அதை செய்து விட்டுடுவோம்.
ம். அதிக சதவீதம் பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சது அப்படின்னு பார்த்தா பெண்களை தான் பிடிக்குது. ஆண்கள் வந்து ஒரு சொற்பமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அதிகமா பெண்களை பிடிக்கிறாங்க?
ஒரு மகாராஷ்டிராவில் ஒருத்தவன் நல்லா இன்ஸ்டாவில் யூடியூப்லாம் ஃபேமஸான ஆள், வர்றதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சு பல கோடி சேர்த்துட்டான்.
ம். ம்.
துபாயிலெல்லாம் இடம் வாங்கி துபாயிலே இருபது காருக்கு எல்லாமே லம்போர்கினி, ஆடி காரு, பிஎம்டபிள்யூன்னு பல கார்கள் வாங்கிட்டான்.
ம்.
இந்த இந்த சூதாட்டத்தை வச்சே.
ம். ம். ம்.
அது ஜின்னால தான்.
ம். ohyesbakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய அரங்கத்துக்கு jinparthipan அவர்கள் வந்திருக்காங்க. ஐயா கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு, அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, jinn அப்படின்னும் போது டக்குன்னு ஆப்போசிட்ல வரக்கூடிய ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவி, ஆத்மா, இந்த மாதிரியான விஷயங்கள். அது வந்து கண்டிப்பா உங்ககிட்ட கேட்டா ரொம்ப கரெக்டா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ இறந்து போனவங்க வந்து, அதாவது துர்மரணம், இப்போ வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுடைய காலகட்டமே முடியறதுக்கு முன்னாடி அவங்க இறந்து போயிடுறாங்க அப்படின்னா அவங்க நிஜமாவே ஆவியா தான் சுத்துவாங்களா?
கண்டிப்பாக அம்மா, யாராக இருந்தாலும் சரி ஆவியாக தான் சுற்றுவாங்க.
ம்.
இது வந்து இப்போ காலப்போக்கில் வந்து நிறைய தெரியறது கிடையாது. ஏன்னா வந்து மக்கள் தொகை பெருகி போச்சு.
ம். ம்.
பக்கத்தில் பக்கத்தில் மயானத்தெல்லாம் இடிச்சிட்டு வீடு கட்டுறாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மப்சல் ஏரியாவில் இந்த காடு பகுதி, இப்போ நம்ம ரோட்டில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு இடத்துல அந்த இடத்துல தவறாமல் ஒரு தினமும் ஆக்சிடெண்ட் நடக்குது.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ஆமா. ம்.
அது வந்து என்ன சொல்கிறதுன்னா, அந்த ஏற்கனவே மரணம் அடைஞ்சவங்களால் அந்த அந்த பாதிப்பு, அந்த அந்த ஆத்மா வந்து அங்கே அலையுது.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காடாக இந்த மப்சல் ஏரியா கிராமத்து சைடெலாம் பார்த்திங்கன்னா இந்த துர்மரணத்தால் இறந்தவங்க, அகால மரணம் அடைஞ்சவங்க, ராத்திரியில் சத்தம் வரும், நிறைய வீடுகளில் அது கேட்கும், கொலுசு சத்தம் கேட்கும்.
ம். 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 ம்.
வந்தவங்க இப்போ இறந்தவங்க வீட்டிலேயே வந்து திடீர்னு அவங்க இறந்துடுறாங்கன்னா அந்த வீட்டிலேயே அந்த ச அவங்க உள்ளே வர்றது போகிறதெல்லாம் நல்லா தெரியும்.
ம்.
அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாமே தெரியும். ஏன்னா அது வந்து வர்றது போகிறது எல்லாமே காட்டும். ஆத்மா வந்து அலையிறும், அல அலையும். ஏன்னா அது வந்து அந்த உடம்புக்குள்ளே இணைய முடியாது.
ம்.
அதனால் வந்து நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போகிறோமே, இது வந்து இப்படி ஆகிப்போச்சே அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வந்து விதி முடிஞ்சு சாகலை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து திரும்ப அதுக்குள்ளே சேர, அந்த உடலுக்குள்ளே சேர தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
அது முடியல என்னும்போது நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணிடுறோம், இல்லைன்னா கொளுத்திடுறோம்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க? அது எங்கேயுமே சேர முடியாது, வரவும் முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க? அந்த ஆத்மா ஆகப்பட்டது யாராக இருந்தாலும் சரி அலைய தான் செய்வாங்க. கண்டிப்பாக பேய், பிசாசு, ஆத்மான்றது எல்லாமே உண்டு.
இப்போ யாராவது வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க அப்படின்னா வெளியே இருந்து இருக்க மக்கள் என்ன சொல்லுவாங்க, அவன் விதி முடிஞ்சு போச்சு, அதனால அவன் போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே வந்து அவன் அவன் வந்து ஆவியாவே சுத்துறான், என்னுடைய ஆசைகள் வந்து நிறைவேறல, இன்னும் நான் கல்யாணம் பண்ணல, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணல, இந்த மாதிரியான விஷயங்களோட அவன் இறந்து போறான், அவன் ஆவியா இருக்கான்னா அது எப்படி சார் விதி முடியாம இருக்கும்?
விதி முடிஞ்சது நம்ம சொல்கிறதெல்லாம் கிடையாதும்மா. எதை வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம், எதை வேணாலும் நம்ம செய்யலாம். இப்போ காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அவன் தண்ணி போட்டு இந்த ரேஸ் போட்டுன்னு ஓடுறது, ரேஸில் ஓட்டுறது, அவன் உயிரே அவனே தெரிய மாட்டேங்குது, துச்சமாக நினைக்கிறான். அதை எதிர்ப்பு எதிர்பார்க்காத விதமாக உயிர் போயிடுறது. புரியுதுங்களா? போன பிறகு தான் தெரியும் அந்த கஷ்ட நஷ்டங்கள். சே கை அடிச்சு உடஞ்சி கை கால் உடஞ்சா கூட ஒரு மூணு மாதத்தில் குணமாயிடும். உயிர் போனால் தான் அவன் ஆவியா அலையும் போது தான் தெரியும். அது வந்து பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, அளவுக்கு மீறி வேகம் எப்பவுமே ஆபத்து தான். தேவையில்லாத விளையாட்டுகள் விளையாட்டக்கூடாது விளையாடக்கூடாது. என்றைக்குமே அது கஷ்டம் மேலே கஷ்டம்தான் கொடுக்கும். புரியுதுங்களா? இதை வந்து ஒரு சிலர் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. இப்போ நானே வரேன் காரில், எனக்கு முன்னாடி பார்க்குறேன் ரெண்டு பைக்கில் வேகமாக போகிறாங்க சார். அது போகிற மின்னல் வேகத்தில் நமக்கே கண்ணு பூத்து போகிற மாதிரி இருக்குது. அது வந்து எந்த நேரத்தும் மரணத்தை தரக்கூடியது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, பாவம் ஒரு அப்பாவி வேலை செய்துட்டு போவான், ஒரு குடும்பத்தில் ஒரு யார் மேலே எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. இவங்க செய்கிற தவறால் அவங்களுக்கும் நடக்குது. அதனால் அந்த ஆத்மா வந்து அது எப்படி விதி முடிஞ்சு போனதாயிடுமா எப்படி? இப்போது இவன் திமிர் மேலே வண்டி ஓட்டிகிட்டு போகிறான், அப்பா அம்மா சம்பாரிச்சு வச்ச காசில் வேகமாக போகிறான். ஒருத்தவங்க அவன் வேலைக்கு போனால் தான் அந்த குடும்பமே பொழைக்கும். அவங்க மேலே எடுத்து போய் விட்டு அவங்களையும் சாவடிச்சிடுறாங்க. அப்போ எப்படி விதி முடியும்? அப்படியெல்லாம் கிடையாதும்மா. போயிடுதுன்னாக்கா கண்டிப்பாக ஆத்மான்றது அலைய தான் செய்யும். ஏன்னா அந்த பிள்ளைங்களை பார்க்க நம்ம குடும்பத்தில் சேரணும்னுட்டு. அதே வந்து ஒரு சிலர் நல்ல ஆத்மா என்ன பண்ணும்னா கம்முன்னு யாருக்கும் தொல்லை கொடுக்காது, போகாது, வராது. இப்போ மனிதர்கள் போல தான் அதுவும். இதே ஒரு ஆத்மாகப்பட்டது ஒரு இப்போ நம்ம ஒரு ஆசை வந்தால் ஒரு பொண்ணை ஆசைப்படுறோம், அது வந்து மனிதனோட இயல்பு. சரிங்களா? யாராக இருந்தாலும் ஒரு ஒரு பெண் ஆசைப்படுறதோ, ஒரு பெண் ஒரு ஆண் மேலே ஆசைப்படுறதோ இருக்குது. அதே மாதிரி தான் அந்த இறந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்சவங்கள யாராவது போகிறவங்கள பிடிச்சிக்குவாங்க. அதை ஓட்டுறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களில் பார்க்கலாம். இப்போ மேல்மலையனூர் ஒரு சில கோயில்களில் நிறைய பேரை வந்து பேய் பிடிச்சவங்கள வச்சுருப்பாங்க. இப்போ தர்காவில் பார்த்தீங்கன்னா தர்காவில் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து வழிபாடு தலங்கள் நிறைய இடத்துல அந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க. முதல்லலாம் வந்து சங்கிலிலெல்லாம் போட்டு கட்டி வைப்பாங்க. இப்போ தான் அந்த முறை கிடையாது. பிடிச்சிக்கிட்டு அவங்களே ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் கூட இருந்து பார்த்துக்குவாங்க. அதெல்லாம் வந்து அகால மரணம் அடைஞ்சவங்க ஒருத்தவங்க மேலே ஒரு ஆத்மாவில் வெறியில் பிடிச்சிக்கிறது தான், அவங்கள பிடிச்சி அடையணும்னு பிடிச்சிக்கிறது தான் அது.
அதிக சதவீதம் பார்த்தீங்கன்னா பேய் பிடிச்சது அப்படின்னு பார்த்தா பெண்களை தான் பிடிக்குது. ஆண்கள் வந்து ஒரு சொற்பமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அதிகமாக பெண்களை பிடிக்கிறாங்க? அதே மாதிரி பெண்கள் வந்துட்டு மாதவிடாய் காலங்களில் பூ வச்சுட்டு ஒரு இருட்டான ஏரியாக்கோ இல்லை மூணு மு முச்சந்தின்னு சொல்லுவாங்களா அந்த இடத்துக்கு போனால் அங்கே வந்து ஆவி பிடிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்களே, அது உண்மைதானா?
அம்மா அப்படின்றதெல்லாம் கிடையாதும்மா. பெண்கள் ஆண்கள்ன்றதெல்லாம் கிடையாது. இப்போ நிறைய ஆண்களுக்கும் பிடிச்சிக்கிட்டு இருக்குது பேய் வந்து பிடிச்சிருக்கிறது வந்து இவங்களை பார்த்து அவங்களுக்கு புரியாது. இப்போது அது எப்படின்னாக்கா, இப்போ அகாலம் அடைய மரணம் அடையிறது யார் அதிகமாக வந்து ஆண்கள் தான் இறக்குறாங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த குடிக்கு அடிமையாகி இந்த வண்டியில் ஓட்டி வேகமாக போய் அப்படி இப்படின்னு சொல்லி ஆக்சிடென்ட் ஆகி இறக்குறது ஆண்களா பெண்களா?
ஆண்கள் தான்.
அப்போ யாரை போய் பிடிப்பாங்க? ஆண்களுக்கு யாரை பிடிக்கும்?
ம்.
பெண்கள் தான் தேவை.
பெண்களுக்கு. ம்.
அப்படி தான் பிடிக்கிறது. அது பெண்களுக்கு தான் அதிக பாதிப்புன்றதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
இப்போ அதே ஆணுக்கும் தான் பிடிக்குது.
ம்.
சரிங்களா? இதே வந்து பெண்கள் வந்து அதிகமாக யாரும் இறக்கிறது கிடையாது. அதிகமாக வந்து வேகத்தில் வண்டிகள் வாகனங்களில் வேகமாக பயணிக்கிறது கிடையாது. ரேஸ் போகிறது கிடையாது. இந்த மாதிரி அகால மரணம் அடையிறதுக்காக போகிறது.
ம். ம்.
யாரோ ஒருத்தவங்க ஒரு வீட்டு தொல்லையில் ஒரு பெண்ணுங்களை சொல்கிறேன், இந்த தூக்கில் மாட்டிக்கிறது, வீட்டில் கோவம் வந்தால் ஒரு மருந்து குடிக்கிறது, இந்த மாதிரி பெண்கள் மட்டும்தான் யாரோ ஒரு சிலர் இறக்குறாங்க.
ம். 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 ம்.
அப்படின்ற பட்சத்தில் இந்த லவ் ஃபெயிலியர் இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இறந்த பிறகு யாரையாவது ஒரு ஆண்களை பிடி, எல்லாருமே தான் பொதுவாக தான் பிடிக்கிறாங்க.
ம்.
இதில் என்ன பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறதுன்னா ஆண்கள் நிறைய இறக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டூ வீலரில் போவான், ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருப்பான், அந்த வழியில் ஒரு பொண்ணு போகும் நேர நேரத்தில்.
ம். ம். ம், ம், ம்.
அப்போ அந்த நேரத்தில் அந்த பொண்ணை பிடிச்சிக்குவாங்க. இதுதான்மா நடக்கிறது.
ம். இப்போ வந்து நீங்க jinn பயன்படுத்திட்டு இருக்கும்போது ஆவி ஆவியுடைய தொந்தரவு ஏதாவது வந்திருக்கா? ஆவிய தனியா பார்த்திருக்கீங்களா?
பார்க்கறது இல்லைம்மா, அதை நாங்கள் தான் கட்டே போடுவோம்.
ம்.
அதை பிடிச்சி அதை அடைச்சி அதை அவங்களுக்கு ரெண்டாவது அவங்களுக்கு வராத இடத்துல நாங்கள் தான் கொண்டுட்டு போய் அதை என்ன செய்யணுமோ மயானத்தில் எடுத்து போய் அடைச்சி விட்டு வருவோம்.
ம். ம், ம், ம்.
திரும்ப வேறு யாருக்கிட்ட தொல்லை கொடுக்கக்கூடாது, வேறு யார் மேலேயும் அது பிடிக்கக்கூடாதுன்னுட்டு.
ம், ம்.
இல்லைன்னா நம்ம அதை கேர்லெஸ்ஸாக எடுத்து விட்டோம்னா திரும்ப பிடிச்சவங்களே பிடிச்சிக்கும், பெரிய தலைவலி ஆகிடும்.
ம். ம்.
அதனால் வந்து ஆவி பேய் எல்லாம் நாங்கள் பார்க்காது. இப்போ நாங்கன்னு சொல்லிக்க கூடாதும்மா, பெருமையாக நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் அதை சாதாரண ஒரு விவசாயம் பார்க்குறாங்க.
ம். ம்.
சரிங்களா? ஒரு வாகனம் ஓட்டுறவங்க நைட் டைமில் லாரி பஸ் ஓட்டுறவங்க இவங்களும் பார்த்துருப்பாங்க, நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம், பல பேர் பார்க்குறாங்க.
ம்.
இப்போ ஒரு காட்டு பகுதியில் த எதிர்பாராத விதமாக ஒரு ரோட்டில் பயணிக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ ஒரு மருத்துவ அந்த நேரத்தில் எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, போகிறாங்க, வராங்க தான்.
ம். ம்.
அது வந்து ஜஸ்ட் இப்போ வந்து சிட்டிக்குள்ளே தான் தெரியாது, நிறைய இடத்துங்களில் இப்போ எல்லா அவுட்டரில் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம்.
ம். ம். இப்ப ஆவி வந்து ஒருத்தங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப வருஷமா வந்து தொ- தொந்தரவு பண்ணுது அவங்க குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு jinn மூலியமா சரி பண்ண வரணும் அப்படின்னு சரி பண்ணணும் அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுவீங்க சார்?
உடனே அது என்ன பிடிச்சிருக்குது, யார் பிடிச்சிருக்கிறதுன்னு பார்த்து பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது.
ம்.
இப்போ மற்ற மாந்திரிகத்தில் வந்து உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன தேவைன்னு கேட்டு விரட்டுவாங்க.
ம்.
நாங்கள் அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
பிடிச்சதே தப்பு, அதில் உனக்கு என்ன நான் கேட்டுட்டு இருக்கணும், புரியுதுங்களா?
ம். ம்.
நீ கே பர்மிஷன் இல்லாமல் வந்ததே தப்பு.
ம்.
உனக்கு பா அது பாட்டில் வாங்கி கொடுத்துக்கணும், உனக்கு கறி மீன் வாங்கி கொடுத்துக்கிட்டு சிகரெட் வாங்கி கொடுத்துக்கிட்டா இருக்க முடியும்? அது தப்பு.
ம்.
பிடிச்சது தப்பு, உடம்புல மற்றவங்கள பாதிக்கப்படுது இல்லையா?
ம்.
அதை என்ன பண்ணணும்னு அரெஸ்ட் பண்ணுற மாதிரி தான். அந்த டக்குன்னு பிடிச்சி அடைச்சி என்ன செய்யணுமோ அதை செய்து விட்டுடுவோம்.
ம். இப்போ அந்த நம்ம படத்துலலாம் வந்து பார்ப்போம், ஆணி அடிப்பாங்க மரத்துல, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா எப்படி? ஏதாவது?
கண்டிப்பாம்மா. அதை வந்து ஒரு இதில் அடைச்சோம்னா அதை எடுத்துன்னு போய் ஆணியாக அடிக்கலாம், இல்லை அந்த மயானத்திலே கட்டு போட்டு அதை உள்ளே விட்டுட்டு வந்துடலாம்.
ஆ. ஆ.
அந்த அந்த எல்லைக்குள்ளே வராத பாவப்பட்டு விடுறது தான். அதுக்குள்ளேயும் வந்து கெஞ்சும் நம்மளை பிடிச்சிட்ட பிறகு இந்த மாதிரி என்ன பண்ண ஒன்றும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லும்.
ம், ம். ம். ம்.
அதுக்குன்னு இறக்கப்பட்டு நம்ம விட்டுட்டு வர்றது தான். மன்னிப்பு கொடுத்து அதை விட வேண்டியது தான்.
ம்.
எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஆணி வச்செல்லாம் அடிக்கிறதுன்னா வச்சுட்டோம்னா அதுங்கிறது இன்னும் வேதனை தான். அது ஆவிங்களாகி கூட ரெண்டாவது வந்து வேறு எங்கேயும் வளைய முடியாது, போக முடியாது.
ம், ம்.
அந்த பாவம் நமக்கு தேவையில்லை.
ம். ம்.
அதை எடுத்துகிட்டு போயிட்டு அதை என்ன செய்யணுமோ அந்த மாதிரி செய்து விட்டு வந்துடுவேன்.
ம். இப்போ வந்து அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அறுபது, எழுபது, எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்தவங்க, இப்போ வந்து நாற்பது, ஐம்பதுன்றத தாண்டுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அது வந்து உணவு கட்டுப்பாடு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாலும், இப்ப நாற்பது வயசுல இறந்து போறாங்க அப்படின்னா, இப்போ அ அவங்களுக்கு வந்து சில ஆசைகள் இருக்கும். பேரன் பேத்தி பார்க்கணும். அந்த மாதிரிலாம் வந்து நெனச்சு பார்ப்பாங்க. ஆனா அவங்களுடைய விதி அந்த பக்கம் தான் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அவங்க ஆவியா சுத்துவாங்களா? இல்ல அவங்களோட விதி முடிஞ்சிருச்சுன்னு இருந்துருவாங்களா சார் அது?
அம்மா, விதின்றது எப்படின்னா, நான் சொல்கிறது வந்து முடிஞ்சிடுச்சு நமக்கு வந்து விதி முடிஞ்சு போகிறதுன்னா நாற்பது வயசு இல்லை, பிறக்கிற அன்றைக்கே கூட இறந்து போயிடும்.
ம்.
நான் சொல்கிறது அல்ப ஆயுசில் போகிறது. வேணும்னா நம்மளே நம்மளை வீணாக வண்டி வேகமாக ஓட்டுறது, குடிப்பழக்கம் அதிகமாக்கி போகிறது, கெட்ட பழக்கங்களை இதை செய்யாதன்னு சொல்லுவாங்க மருத்துவர், வேணும்னே அதை செய்யறது, மஞ்சா கமலை ஏற்படுறது, அந்த மதுவை விடாமல் திரும்ப குடிக்கிறது, தகாத வாஸ்தங்க தகாத வேலைகளை போய் செய்யறது, கண்ட பெண்களாக கூட உறவு வச்சு நோய் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளா ஏற்படுத்திக்கிறது தான். ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாருக்கும் அகால மரணம் அடைஞ்சா அதை ஆவியாக சுத்த வேண்டியது தான்.
இப்போ சில பேர் வந்து இறந்துருப்பாங்க, இறந்து போ திடீர்னு ஒரு விதியின் காரணமாக இறந்துருக்கலாம். இறந்தவங்க வந்து அவங்களுடைய சொத்து விஷயங்களோ ஏதோ ஒரு பர்சனலான ஒரு விஷயத்தை வந்து அவங்க குடும்பத்தினர் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்களே, அந்த மாதிரியான விஷயங்கள் jinn மூலியமா தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக jinn மூலியமாக தான் தெரிய முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க உடுத்திய துணி அது இருந்தாவே போகிறோம். அவங்க என்னென்ன காரணத்துக்காக இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க, எந்த சூழ்நிலை, இன்னும் அவங்களுக்கு என்ன ஆசைகள் இருக்குது, இது எந்த நாளில் நடந்தது எல்லாமே சொல்லிடலாம். என்ன செய்யணும், அவங்க கண் எதிர்க்கவே அதை என்ன தேவைப்படுதோ அதை வாங்கி கொடுத்து அவங்கள சாந்திமா அமைதிப்படுத்தலாம், எல்லாமே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதுக்கு அந்த எத்தனை நாட்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
நாட்கள்லாம் கிடையாதுமா. அந்த துணி என்கிட்ட இறந்து அவங்க அது உடனே வந்தால் கூட மறுநாள்லேருந்து குறிப்பிட்ட காலங்கள் உண்டு. அந்த மாதம் நான் அந்த நாட்களுக்குள்ளே வந்தாங்கன்னாக்கா அதை நான் உடனே அவங்க அவங்க எதிர்க்கவே பேச வச்சிருவேன், அவங்க உறவினர் எதிர்க்கவே நான் பேச வச்சிடலாம்.
இந்த பதினாறு நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க சார், இறந்து போனதுக்கு அப்புறம் பதினாறு நாட்கள் வந்து அவங்க இங்கேயே தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க போவாங்க. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? இது எப்படி சார்?
அவங்க இங்கேயே தான்மா காலம் பூரா இருப்பாங்க. அதை நம்ம தானே வந்து சாங்கியம் சம்பிரதாயன்ற பேரில் அவங்கள வெளியே எடுத்து விட்டுட்டு வர்றது, காரியம் கர்மாந்திரம் செஞ்சு அதெல்லாம் மாற்றுறது நம்ம தானே. அவங்க பதினாறு நாட்கள் மட்டும் அவங்க இருக்க மாட்டாங்க. யாருக்கு வந்து இப்போது நானாகட்டும் நீங்களாகட்டும் வேறு இடத்துக்கு போனால் போயிடுவோமா? அதை நம்ம தான் என்ன பண்ணுறோம், அதாவது அவங்கவுங்க மா சம்பிரதாயத்துக்கு ஏற்ற மாதிரி முஸ்லீம்க்கு அவங்களுக்கு ஒரு குறி குறிப்பிட்ட நாள் இருக்கும், கிறிஸ்டினுக்கு ஒரு நாள் இருக்கும், முஸ்லீமுக்கு ஒரு நாள், எல்லாருக்குமே ஒரு நாட்கள் இருக்குது. அந்த நாளுக்கு அப்புறம் அவங்களா சடங்கு செய்து அவங்க வர விடாமல் கட்டு போட்டுடுவாங்க. யாருமே விலகு போக மாட்டாங்க. எப்பேற்பட்டவங்களும் சரி, அவங்க வீட்டை விட்டு பெற்றவங்களை விட்டு பிள்ளைகளை விட்டுட்டு அம்மா விட்டுட்டு அப்போ போகிறது கிடையாது. நம்மளா சடங்கு செய்து நம்மளா வெட்டி விடுறது தான். ஏன்னா இறந்த பிறகு ஆத்மா ஆத்மா தான், பேய் பேய் தான்மா.
ம்.
சரிங்களா?
இப்போ வந்து ஒரு லாட்ரி சீட்டுன்னு நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி வந்து ஒரு கிரிக்கெட் விளையாடும் போது இவங்க ஜெயிப்பாங்களா அவங்க ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மாதிரி அது ஒரு லாண்ட்ரி லாட்ரி மாதிரி தான் வந்து சூது மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் jinn வச்சு தெரிஞ்சுக்க முடியுமா? இன்னைக்கு மேட்ச் நடக்குது, இன்னைக்கு யார் ஜெயிக்க போறாங்க நீ சொல்லு அப்படின்னு சொல்லி.
அச்சு அசலா நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ அச்சு அசலா ஒரு மகாராஷ்டிராவில் ஒருத்தவன் நல்லா இன்ஸ்டாவில் யூடியூப்லாம் ஃபேமஸான ஆள், வர்றதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சு பல கோடி சேர்த்துட்டான். துபாயிலெல்லாம் இடம் வாங்கி துபாயிலே இருபது காருக்கு எல்லாமே லம்போர்கினி, ஆடி காரு, பிஎம்டபிள்யூன்னு பல கார்கள் வாங்கிட்டான். இந்த இந்த சூதாட்டத்தை வச்சே அது ஜின்னால தான்.
சரிங்களா? ஜின்னு யார்கிட்ட வாங்கினது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும். சரிங்களா? அது மக்களுக்கு எல்லாருக்கும் சொன்னாக்கா அது கெடுத்து நம்மளே கெடுத்து விடுற மாதிரி இருக்கும். இப்போ சமீபத்தில் தான் அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறது கவர்மெண்ட்டு, நம்ம இந்தியா கவர்மெண்ட்டு. பல விஷயங்களை கரெக்டாக இதுதான் ஜெயிக்கும், இதுதான் கட்டுவோம், இதுதான் செய்யணும், அந்த எல்லாமே கிளியராக அக்யூரேட்டாக சொல்லுவான். புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து ஜின்னை வச்சுக்கிறவங்களால மட்டும்தான் அதை சொல்ல முடியும், செய்யவும் முடியுமா.
ஒருத்தங்களுக்கு வந்து ஆன்மா வந்து அவங்களுடைய உடம்புல ஏறி இருக்கு. அவங்க மற்றவங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து தெரியுது, இந்த பொண்ணு வந்து திடீர்னு ஏதேதோ பண்றா, தனியாக பேசுறா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபிஷியாக அவங்க பார்த்துட்டு இருக்கும் போது உங்ககிட்ட அவங்கள குணப்படுத்தணும் அப்படின்னு கொண்டு வந்தா எத்தனை நாட்கள் எடுத்திருப்பீங்க? என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு பண்ணி jinn மூலியமா சரிப்படுத்துவீங்க?
ஒன்றும் நாட்கள்லாம் தேவையில்லைம்மா. அது என் இடத்துக்கு வரும்போதே அது வெளியே போயிடும்.
ம்.
எந்த கெட்டதாக இருந்தாலும் என் உள்ள ரூமுக்குள்ளே வராது.
ம்.
அதே மாதிரி வந்து எவ்வளோ நாள் பிடிச்சிருக்குது என்ன ஏதுன்னு அவங்க வீட்டில் எல்லாமே சொல்லுவாங்க என்கிட்ட வர்றவங்க.
ம், ம், ம்.
அப்படி எதுவுமே தெரியல, இது எதனால் இப்படி பண்ணுதுனாலும் நாங்கள் கண்டுபிடிப்போம்.
ம்.
அவங்கள வந்தாக்கா உட்கார வச்சாக்கா நாங்கள் அதை ஒரு ஜின்னை எடுத்து மேலே வைப்பேன்.
ம்.
அதை பார்க்கும்போதே அது கண்ணை வச்சே நாங்கள் சொல்லிவிடுவோம்.
ம்.
ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு மனுஷன் பார்க்குறது அந்த ஜின்னை எடுத்து மேலே வச்சா இப்போ நீங்கள் நானும் பார்த்து பேசுகிற மாதிரி தான் பார்ப்போம்.
ம்.
ஆனால் அந்த ஜின்னை எடுத்து நான் மேலே டேபிள் மேலே வச்ச உடனே என்ன பண்ணும், அதை பொறுத்தவரைக்கும் அந்த பேய் பிசாசு பிடிச்சிட்டு இருக்குதுன்னா அந்த ஜின்னை தவிர்த்து நீங்கள் என்ன சத்தம் போட்டாலும் வேறு இடம் திரும்பி பார்க்க மாட்டாங்க அவங்க.
ம். ம், ம்.
அந்த ஜின்னே தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
நீங்கள் கூப்பிட்டாலும் சரி, கையை பிடிச்சி கையில் பிடிச்சி ஈர்த்தாலும் சரி திரும்ப மாட்டாங்க.
ம்.
அதிலே கண்டுபிடிச்சிடலாம் அவங்களுக்கு என்ன தான் பிடிச்சிருக்குது ஏது பிடிச்சிருக்குதுன்னு.
ம்.
அந்த ஜின்னை எப்போ நான் கீழே இருந்து மேலே எடுத்து டேபிள் மேலே வைக்கிறேனோ அதிலேருந்து அவங்க முகமும் மாறாது, கண்ணும் மாறாது. கண்ணு செமி கண்ணு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை சிமிட்டுவோம் நம்ம.
ம், ம்.
அந்த சிமிட்டலும் வராது. வச்ச கண் பார்க்காம வாங்காமல் வச்ச கண் வாங்காமல் அப்படியே பார்ப்பாங்க. அதிலே தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
ம். இப்போ வந்து ஒரு ஆவி இருக்குது சார், இது வந்து என்னோட அப்பாவோட ஆவி தான், அவர் வந்து என் லைஃப் லாங் என் கூடயே ட்ராவல் பண்ணட்டும் அப்படின்னு அவர் என் கூடயே இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் யாராவது சொல்வாங்களா?
யாரும் நீங்கள் என்ன தான் பாசமாக இருந்தாலும் க கணவன் மனைவி ஆகட்டும், சரிங்களா, காலம் பூரா என் கூட வரட்டேன்னு சொல்ல மாட்டாங்கம்மா.
ம். ம். ம்.
அப்படியெல்லாம் யாரும் கேட்டு வரமாட்டாங்க. என்ன காரணத்துக்கு இறந்ததாங்க, ஏன்னா என் சர்வீஸில் நான் பார்த்தது தானே சொல்ல முடியும்.
ம், ம்.
என்ன காரணத்துக்காக இறந்தாங்க, என்ன நடந்தது, எதனால் இறந்தாங்க, என்ன மனசுக்குள்ளே என்ன கவலை அவங்களுக்கு, அப்படி தான் கேட்டு வருவாங்க.
ம். ம், ம், ம்.
யாரும் என் கூட இருக்கணும், யாரும் என் கூட இருக்கணும்னா இவங்களும் போக வேண்டியது தானே அங்கே.
ம், ம்.
சரிங்களா? அது தப்பு இல்லையா?
ம்.
அதுதான் வரமாட்டாங்க.
ஆவி பத்தி நிறைய விஷயங்கள் வந்து கேட்டேன், jinn பத்தியும் கேட்டேன். இது எல்லாத்துக்கும் பொறுமையாகவும் தெளிவாகவும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.